வணக்கம் நண்பர்கள். edapady palanisamy அவர்கள் இந்து கோயிலுடைய பணத்தை எடுத்து ஏன் கல்லூரி கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டதன் காரணமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு சவுக்கடி கொடுத்திருக்காரு. அது எப்படி அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். சேனலை பார்க்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுறது எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சரி, வீடியோக்குள்ளார போகலாம். இந்துக்களுடைய உண்டியல் பணத்தை எடுத்து சொத்தை எடுத்து தமிழ்நாடு அரசு பொறியியல் கல்லூரி கட்டுறீங்க, அதன் மூலமாக தமிழக மக்களை இந்துக்களுடைய கடவுள் நம்பிக்கை ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சவுக்கடி கொடுத்திருக்காரு. அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் எடுத்திருக்காரு. கடவுள் பக்தி வச்சுதான் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுக்க கலையபுரம் பண்ணுது. அதே கலையபுரத்தை தான் கடவுள் பக்தியை வச்சு தமிழ்நாட்டிலையும் பாரதிய ஜனதா கட்சி கலையபுரம் பண்ணிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த இந்து கடவுளுக்குமே ஒரு ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டராக ஏஜென்ட்டாக தான் பாரதிய ஜனதா கட்சி தன்னை காட்டிக்கொள்கிறது. அதே பாணியை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் edapady palanisamy அவர்களும் கையில் எடுத்திருக்கின்றார். அதன் மூலமாகத்தான் அதை போலத்தான் இந்து கடவுளுடைய சொத்தை எடுத்து ஏன் கல்லூரி கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கின்றார். இப்படி கேட்டதின் காரணமாக தானும் தமிழ்நாட்டில் இந்து கடவுளுடைய ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டராக மாறிவிட்டார், மாற்றிக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே அறிவித்துக் கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட பேச்சினால, அதாவது இந்து கோயிலுடைய பணத்தை ஏன் எடுத்தீங்க அப்படிங்கிற பேச்சால பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSS கட்சிக்கும் ஒரு சவுக்கடி கொடுத்திருக்காரு. அதே சவுக்கடியை தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கொடுத்து விட்டார். இப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற edapady palanisamy அவர்கள் இந்து கோயில் கல்லூரி அப்படி பேசுறதுனால தமிழ்நாட்டில் சிறுபான்மையினுடைய ஓட்டுக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு எழும். கண்டிப்பாக இதே சந்தேகம் edapady palanisamy அவர்களுக்கு வந்திருக்கும். என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி என்று edapady palanisamy அவர்கள் அறிவித்தாரோ அன்றையிலிருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையினரான முஸ்லீம்களுடைய கிறிஸ்தவர்கள் ஓட்டுக்கள் விழப்போவதில்லை, கிடைக்காது என்று நன்றாக தெரிந்துவிட்டது. அது தெரிந்து கொண்டதுனால்தான் edapady palanisamy அவர்கள் சிறுபான்மையினுடைய ஓட்டு தனக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் 20% இருக்காங்க, பெரும்பான்மை இந்துக்கள் 80% இருக்காங்க. அதாவது சிறுபான்மையினுடைய ஓட்டுக்கள் தனக்கு கிடைக்காது நன்றாக தெரிந்து கொண்டதன் காரணமாக இருக்கிற பெரும்பான்மையான 80% ஓட்டுக்கள் தனக்கு கிடைத்தா போதும் அப்படிங்கிற காரணத்தினால்தான் இந்து கடவுளின் சொத்தை எடுத்து ஏன் கோயில் கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார். அதன் மூலமாக பெரும்பான்மையான 80% வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் தனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட கோயிலுடைய சொத்து அப்படின்னு பேசியிருக்கின்றாரு. தன்னுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 10க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதாகவும் 20க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் கட்டியிருக்கேன். அந்த கல்லூரிகள் எல்லாமே அரசுனுடைய நிதியிலிருந்து தான் கட்டியிருக்கேன். ஆனா இந்து கோயிலுடைய சொத்தையோ உண்டியல் பணத்தையோ எடுத்து கட்டவில்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கின்றாரு. இதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஒரு சவுக்கடியை கொடுத்திருக்கின்றார். இந்த கருத்துக்களை எல்லாம் திருடி RSS மூக்கையும் உடைத்திருக்கின்றார் edapady palanisamy அவர்கள். இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பேச போறாங்க? கல்விக்காக கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டியிருக்கோம், மக்களுடைய பகுத்தறிவு வளர்க்குறோம், அறிவை வளர்க்குறோம், அதற்காக தான் கோயிலுடைய சொத்தை எல்லாம் திருடி கோயிலுடைய சொத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்டணும்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகங்க ஒரு உருட்டு உருட்டுவாங்க. ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சை கடவுள் பக்தி, கோயில் உண்டியல் அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக இந்துக்களுடைய மனசை மாற்ற முடியும்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பேச்சை இந்து தீவிர பக்தன் கண்டிப்பாக ரசிக்க மாட்டான். இப்படி ஒட்டுமொத்தமாக edapady palanisamy அவர்கள் இந்து கோயில், இந்து கோயிலுடைய பணம் அப்படின்னு பேசி RSSக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சவுக்கடி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுத்தறிவுக்கும் பன் அடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக edapady palanisamy அவர்கள் ஒரே கல்ல 2 மாங்காய் அடிச்சிருக்கிறாரு. கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுடைய ஓட்டுக்களை நம்பி தான் இங்க இறங்கி இருக்குது. அந்த ஓட்டுகளுக்கு வேட்டு வைக்கிற மாதிரி தான் edapady palanisamy அவர்கள் இப்பொழுது தானும் ஒட்டுமொத்தமாக இந்து கோயிலுக்கு, இந்து கடவுளுக்கு, இந்து மக்களுக்கு தான் தான் முக்கியமான ஏஜென்ட் என்று தன்னை காட்டிக் கொண்டிருக்கின்றார். அதனால இனி வருங்காலத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியும் RSSும் இந்து கோயில், இந்துக்களுக்கான கடவுளுக்கான போராட்டம்னு தனியாக பெரிய அளவில் நடத்த முடியாது. அப்படி போராட்டம் நடத்தினா அந்த போராட்டத்தை edapady palanisamy அவர்கள் முன்னதாக கையில் எடுத்து அதைவிட பலமாக நடத்தி இந்துக்களுடைய ஓட்டுக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSSக்கும் திரும்பாம பாற்றுக்கொள்வார் என்று தெரிய வருகிறது. அதனுடைய ஒரு முன்னோட்டம் தான் இப்பொழுது கோயிலுடைய பணத்தை எடுத்து ஏன் கல்லூரி கட்டுனீங்கன்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பித்திருக்கின்றார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.